காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 246. ஈஸ்வர சம்மதமான தேர்வு. திருவுள்ளச் சீட்டு என்று ஒரு வார்த்தை அடிபடுகிறதே, அது சீட்டு போட்டு எடுக்கிற விஷயம். பகவத் பிரீத்தியாக ஈஸ்வர சங்கல்பப்படி அமைந்தது என்ற அர்த்தத்தில்தான் ஏற்பட்டிருக்கிறது. இங்கே சொல்லும் தேர்தலோ கோயிலிலேயே கோயில் பூஜகரே பங்கு கொண்டு நடப்பதோடு கபடு சூது மோசடிகள் தெரியாததில் தெய்வத்துக்கு சமானமான குழந்தையை கொண்டு சீட்டு எடுப்பதாக இருக்கிறது. இந்த பிரசீடிங் ஆஃபீஸர் கொஞ்சங்கூட நடுநிலைமை தப்பி பண்ணுவதற்கு இல்லை. சரியாக சொல்லப்போனால் ஆண்டவனேதான் இங்கே பிரசீடிங் ஆஃபீஸர். பால் குடிக்கிற குழந்தைகளின் வாய் வழியாக ஈஸ்வர சக்தியே வருகிறது என்ற அர்த்தத்தில் பைபிளில் இருக்கிறது. இங்கே குழந்தையின் கை வழியாக அவனுடைய திருவுள்ளம் வெளிவருவதாக நினைத்து தேர்தல் ஏற்பட்டிருக்கிறது. தற்காலத்தில் மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு என்று சொல்கிறார்கள் என்றால், அந்த காலத்தில் ஆலய மண்டபத்தில் சமஸ்த ஜனங்களையும் கூட்டி இப்படி தேர்தல் நடத்தி இதுவே மகேசன் தந்த தீர்ப்பு என்று வைத்துக்கொண்டு அந்த மகேசன் தீர்ப்பே மக்கள் தீர்ப்பு என்று சந்தோஷப்பட்டிருக்கிறார்கள்.